இந்த உலகத்தில் யார் வேண்டுமென்றாலும் யாரையும் சீண்டலாம், வெறுப்புணர்வை விதைக்கலாம். இந்த புதுயுக உலகத்தில் நீங்கள் வாழ்கிறீர்களா? பிறரை கோபமூட்டினால் பணம் சம்பாதிக்கலாம். உங்கள் சமூக ஊடகங்களில் பார்வையாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கலாம். இணைய உலகில் இத்தகைய யுக்தியின் பேர் என்ன தெரியுமா? அதற்கான பதிலை வலை உலகத்தில் அருள்வாக்கின் ஒளியில் தேடுவோமா? ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம். தாவீது பெலிஸ்தியனை கொன்ற பின் வீரர்கள் வீடு திரும்பி கொண்டிருந்த போது இஸ்ராயேலின் எல்லா நகர்களிலிருந்தும் பெண்கள் ஆடல் பாடலுடன் அரசர் சவுலை சந்திக்க வந்தனர். அவர்கள் கஞ்சிராக்களோடும் நரம்பிசை கருவிகளோடும் மகிழ்ந்து பாடல் எழுப்பினர். அப்பெண்கள் அப்படி ஆடி பாடுகையில் சவுல் ஆயிரம் பேரை கொன்றார், தாவீதோ பதினாறாயிரம் பேரை கொன்றார் என்று பாடினார்கள். அந்த வார்த்தைகள் சவுலுக்கு அறவே பிடிக்கவில்லை. அவர் மிகவும் சினமுற்று, அவர்கள் தாவீதுக்கு பதினாறாயிரம் பேர் என்றனர், எனக்கோ ஆயிரம் பேர் மட்டுமே என்றனர். அவனுக்கு இன்னும் குறைவாக இருப்பது ஆட்சி ஒன்றுதான் என்று கூறினார். அன்று முதல் சவுல் தாவீதை பொறாமை கண்கொண்டு பார்த்தார். தாவீது சவுலுக்கும் இடையிலான சினம், பகை, வெறுப்பு, பொறாமை விவிலிய பக்கங்களில் ஆழமாக வேரூன்றி இருப்பது போல நவீன தாவீதுகள் சவுல்களுக்கிடையிலான போட்டி பொறாமைகளும் கோபமூட்டும் பதிவுகளும் இணைய பக்கங்களிலும் கொப்பளித்துக் கொண்டு இருக்கின்றன. மக்களை எரிச்சல் ஊட்டும் விதமாகவோ ஆத்திரமூட்டும் விதமாகவோ அல்லது புண்படுத்தும் விதமாகவோ பேசி அவர்களின் கோபத்தை வேண்டுமென்றே தூண்டுவதற்காக இணையத்தில் பகிரப்படும் உள்ளடக்கத்தை, அதாவது கண்டென்ட்டை தான் ஆத்திர தூண்டில் அல்லது ரேஜ் பெய்ட் என்கின்றனர். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் இந்த வார்த்தையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வார்த்தையாக தேர்ந்தெடுத்துள்ளது. The word of the year twenty twenty five என்பது குறிப்பிடத்தக்கது. இணையத்தில் ஒரு பதிவர் உண்மையில் தனக்கு அந்த கருத்து இருக்கிறதோ இல்லையோ வேண்டுமென்றே மக்களை கோபப்படுத்தும் விதத்தில் ஒரு பதிவை போடுவார். அதை பார்த்து மக்கள் ஆவேசம் அடைந்து கருத்தூட்டுவதாலும் அதனை அதிக அளவில் பகிர்வதாலும் அந்த பதிவு அதிக மக்களிடம் சென்றடையும். இந்த எதிர்மறை விளம்பரத்தின், அதாவது நெகட்டிவ் ப்ரொமோஷன் மூலம் தங்களின் வருமானத்தையோ அல்லது செல்வாக்கையோ உயர்த்துவதே இவர்களின் நோக்கமாகும்.
ஒரு பதிவை பார்த்ததும் ஆத்திரம் வந்தால் உடனடியாக கமெண்ட் செய்யாதீர்கள். ஐந்து வினாடிகள் பொறுத்திருந்து பார்த்தால் அது வெறும் கவனத்தை ஈர்க்கும் தந்திரம் என்பது உங்களுக்கே புரியும். உலகத்தில் எப்படியெல்லாம் நடக்குது பாருங்க என்று கோபத்தில் அந்த பதிவை பகிர்வது உண்மையில் அந்த பதிவிற்கு இன்னும் அதிக விளம்பரத்தையே தரும். எனவே அத்தகைய பதிவுகளை புறக்கணிப்பதே புத்திசாலித்தனம். உங்களுக்கு பிடிக்காத அல்லது ஆத்திரமூட்டும் வீடியோக்கள் வந்தால் ஐ ஆம் not interested அல்லது மியூட் ஆப்ஷன்களை பயன்படுத்துங்கள். விவிலியத்தில் மக்கள் தாவீது பத்தாயிரம் பேரை கொன்றான் என்றும் சவுல் ஆயிரம் பேரை கொன்றான் என்றும் பாடியது அரசன் சவுலுக்கு ஆத்திரத்தை வருவிக்கின்றது. இதுபோன்று ஆத்திரம் தரக்கூடிய கோஷங்கள் சமூக ஊடகங்களில் கொட்டி கிடக்கின்றன. இத்தகைய வெற்று சத்தங்களை எழுப்பும் டிஜிட்டல் கூட்டத்தோடு நாம் கைகோர்த்து கொள்ளாமல் நிதானமாக சிந்தித்து செயல்படுவது காலத்தின் கட்டாயம். இது நம்மை கோபப்பட வைத்து அதன் மூலம் பணம் சம்பாதிக்க பார்க்கும் ஒரு புதுவித யுக்தி என்ற விழிப்புணர்வு மக்களிடம் ஏற்பட்டாலே ரேஜ் பைட், அதாவது ஆத்திர தூண்டில் போன்ற பதிவுகளின் ஆதிக்கம் குறையும். இது VALAIYULAGAM த்ரீ சிக்ஸ்டி டிகிரி டிஜிட்டல் உலகிற்கான உங்கள் அகராதி.